வணக்கம் அன்பு தோழர்களே. மனிதன் வாழ்வதற்கு என்ன தேவை? உணவு. அந்த உணவை இறைவன் கொடுக்கவில்லையா? இந்தியாவில் கிடைக்கின்ற உணவு வகைகள் பழ வகைகளை பொறுத்தவரை அனைத்துமே மிகவும் எளிதாக கிடைக்கின்றன. மிக மிக எளிதாக நாம் பெற்றுக்கொண்டிருக்கின்றோம். இதற்கெல்லாம் இறைவன் நமக்கு கொடுத்து கொண்டே இருக்கின்றான். அப்படி இறைவன் கொடுக்கின்ற அந்த உணவுகளை நாம் விரயம் செய்யாமல் வீணாக்காமல் மக்களுக்கெல்லாம் கொடுத்து கொண்டே இருக்க நமக்கு இறைவன் இன்னும் மேலும் கொடுத்து கொண்டே இருப்பான். நிச்சயமாக இறைவனுக்கு நாம் கொடுப்பது ஏழைகளுக்கு கொடுப்பது தான். ஏழைகளுக்கு யார் ஒருவர் கொடுக்கின்றாரோ நிச்சயமாக அவர் எந்த வகையிலும் குறைபடவே மாட்டார். அவர் நிறைந்து கொண்டே வாழ்வார், நிறைவுடனே வாழ்வார் என்பதை நான் உங்களுக்கு மிகவும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.